Hi friends, welcome to our channel.
Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் உங்களுடன் ஒரு நாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா pavakkai Puli kulambu வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Pavakkai Puli kulambu கசக்காமல் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி பாவக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நடுவில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துருங்க, முத்தின விதையெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கோம், அதை வந்து கட் பண்ண தேவையில்லை. தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பல் பூண்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட சேர்த்து மூணு பச்சை மிளகா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தப்பறம் தாளிக்கிறக்காண்டி வெந்தயம் கடுகு எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க pavakkai kulambu கசக்காமல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து pavakkai kulambu கசக்காமல் வைக்கிறோன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு பாவக்காயை வந்து அதில் போட்டு தண்ணி பாருங்கள், ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவு வச்சா போதும். அது கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து இதை வந்து லேசாக அவிச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கசப்பெல்லாம் வந்து போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதை வந்து அவிச்சு எடுத்துகிட்டு நம்ம குழம்பு தாளிப்பு போடலாம். இப்போ பார்த்தீங்களா பாவக்காய் வந்து இந்த பக்குவத்துக்கு வந்து அவிச்சு எடுத்துட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் வந்து இங்கே பாருங்கள், அதனுடைய கலரே கொஞ்சம் லேசாக மாறி இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அவிச்சு எடுத்துக்கோங்க. இதில் இருக்க தண்ணி வந்து வடிகட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வடிகட்டிட்டு இது வந்து தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் அவிச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாவக்காய் குழம்புல வந்து இந்த பாவக்காயோட கசப்பு தன்மையெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கசப்பு தன்மை போகிறதுக்காண்டி தான் நம்ம இந்த மாதிரி அவிச்சு எடுத்துருக்கோம். வாங்க பாவக்காய் புளிக்குழம்பு கசப்பு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பாத்திரம் வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இது கூட வந்து வெந்தயம் கடுகு ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்புக்கு வெந்தயம் கடுகு போட்டிருக்கோம். வெந்தயம் கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம உரிச்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம், அது கூட வந்து மூணு பல்லு பூண்டு நசுக்கி போட்டிருக்கோம். அப்படி வந்து நாலு பச்சை மிளகா உடச்சி நம்ம போட்டுக்கலாம். வந்து கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிண்டுங்க, கிண்டி வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, இல்லை பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நமக்கு கொஞ்சம் பக்குவமாக வந்து வதங்கியிருக்கு. நம்ம அது கூட வந்து இப்போ நறுக்கி வச்சிருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தோம். தக்காளியை சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிண்டி வதக்கி விட்டுக்குங்க.
இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நமக்கு நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கூட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூளை போட்டு இந்த மாதிரி லேசாக கிண்டி விடுங்க. அது கூட வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு இது வந்து இதையும் வந்து லேசாக இந்த மாதிரி கிண்டி விட்டுங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா பாவக்காய், அந்த பாவக்காயை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பாவக்காயில் வந்து எல்லா மசாலாவும் படுற மாதிரி அப்படியே பிரட்டி கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா பாவக்காய் வந்து நல்லா எல்லா இடத்துலையும் மசாலா பட்டு கொஞ்சம் லேசாக நமக்கு அந்த பாவக்காய் வந்து கொஞ்சம் லேசாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பாவக்காய் வந்து நல்லா பிரட்டிட்டோம். இப்போ நம்ம வந்து இது கூட வந்து மசாலா தூள் வந்து சேர்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா தூள் வந்து நம்ம வீட்டுக்கு குழம்பு வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறோம். மசாலா தூள் சேர்த்துட்டு லேசாக பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு நம்ம வந்து நம்ம புளி வந்து ஊற போட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம். அந்த புளி தண்ணியை வந்து இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணி இதோட சேர்த்து நல்லா பிரட்டி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போட்டு கிண்டி நம்ம புளி தண்ணி சேர்த்த பின்னாடி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உரப்பு காரமும் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து உப்பு உரப்பு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு காயை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சிருச்சு. இப்போ தான் வந்து இந்த பாவக்காயோட இந்த புளி குழம்பு டேஸ்ட்டு, அந்த சுவையோட டேஸ்ட்டே இப்போ நமக்கு நல்லா வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூடி திறந்துட்டு நல்லா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நல்லா காய் வேகட்டும். இப்போ பார்த்துங்க நமக்கு வந்து குழம்பு pavakkai kulambu வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பாவக்காய் புளிக்குழம்பு வந்து கசப்பு இல்லாமல் சூப்பராக செஞ்சு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய் வந்து கசப்பு இல்லாமல் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.